திண்டுக்கல் மரிநாதபுரம் பெரியசெட்டி குளத்தில் வெயிலின் தாக்கத்தால் மீன்கள் செத்து மிதப்பதால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம். செவ்வாய்க்கிழமை மதியம் பன்னெண்டு மணி தமிழகத்தில் தற்போது வெயிலின் தாக்கம் அதிகரித்து வண்ணம் உள்ளது. கடந்த சில நாட்களாக நூறு டிகிரிக்கு மேல் இருபது மாவட்டங்களில் உள்ளது. இன்னும் நான்கு நாட்கள் வெப்பம் அதிகரிக்கும் என வானிலை ஆராய்ச்சி மையம் அறிவித்துள்ளது. மதியம் பன்னெண்டு மணிக்கு மேல் மூன்று மணி வரை பொதுமக்கள் வெளியில் செல்ல வேண்டாம் என வானிலை ஆய்வாளர்கள் அறிவிப்புகள் அறிவித்த வண்ணம் உள்ளனர். இந்த நிலையில் திண்டுக்கல் மாவட்டத்தில் பல குளங்களில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதினால் குளங்கள் வற்றி வருகின்றன. பாலகிருஷ்ணாபுரம் ஊராட்சி மலைப்பட்டி கிராமத்தில் செட்டிகுளம் உள்ளது. இந்த குளம் தனியாருக்கு குத்தகைக்கு விடப்பட்டு மீன் வளர்க்கப்படுகிறது. தற்போது வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதன் காரணமாக நீர்ப்பகுதிகளில் வற்றி மீன்கள் இறந்து குளக்கரையில் அதிக அளவு காணப்படுகிறது. இதனால் துர்நாற்றம் ஏற்பட்டு நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளது. இது குறித்து ஊராட்சி நிர்வாகம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் சமூக ஆர்வலர்கள் தெரிவித்தனர்.